Welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தமிழக அரசோட கல்வி திட்டமான RTEல ஒரு திருத்தத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க, மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை நீங்க Subscribe பண்ணுங்க. அதாவது தமிழக அரசின் அனைவருக்கும் கல்வி உரிமை சட்டத்தின் கீழே ஏழை எளிய மாணவர்கள் வந்து பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கும் வண்ணம் 25% வந்து காலி இடங்களை கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுல வந்து ஒரு புதிய திருத்தத்தை வந்து தமிழக அரசு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த RTE திட்டத்துல, அதாவது அனைவருக்கும் உரிமை சட்டத்தின் கீழே தனியார் பள்ளிகளுக்கு ஆண்டுதோறும் சுமார் 600 கோடி வரை ஒதுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து இதுல ஒரு புதிய சேஞ்சை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது உங்க வீட்டுல இருந்து 1 கிலோமீட்டருக்குள்ள அரசு பள்ளி இருந்தா கண்டிப்பா இந்த திட்டத்தின் கீழே உங்களுக்கு எந்த ஒரு ஒதுக்கீடும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்க வீட்டுல இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவுல கவர்மெண்ட் ஸ்கூல் இருந்தா கண்டிப்பா நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல இலவசமா படிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கல்வியாண்டு முதல் இதுல அமல்படுத்த போறாங்க. எதுக்காக இந்த திட்டம் கொண்டு வராங்கன்னா, அரசு பள்ளிகள்ல வந்து மாணவர்களை கூடுதலா சேர்க்கறதுக்கு இந்த திட்டத்தை வந்து கொண்டு வர போறாங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.